Sungai Bakap சட்டமன்ற இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் மற்றும் பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளர்களுக்கு இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. PKRஇன் கோட்டையான அந்த இடத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்காக டாக்டர் ஜுகாரி அரீஃபினை பக்காத்தான் ஹரப்பான் களமிறக்குகிறது. அதேவேளை முன்னாள் தளவாட நிர்வாகியும் நிபோங் தபால் பாஸ் கட்சியின் துணைத் தலைவருமான அபிடின் இஸ்மாயிலை பெரிகாத்தான் களமிறக்குகிறது. 60 வயதான ஜுகாரி இன்று காலை 9:03 மணிக்கு தனது வேட்புமனுவை சமர்ப்பித்ததாகவும், அதைத் தொடர்ந்து 56 வயதான அபிடின் 9:06 மணிக்கு வேட்புமனுவை சமர்ப்பித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓர் அரசியல் தலைவரின் வெற்றிக்கு கல்வி தகுதிகள் முக்கியம் இல்லை என்று சுங்கை பகாப் இடைத்தேர்தலுக்கான கூட்டணியின் வேட்பாளர் அபிடின் இஸ்மாயிலை பெரிகாத்தான் நேஷனல் தேர்தல் இயக்குனர் சனுசினோர் ஆதரித்து பேசினார். கல்வி தகுதிகள் முக்கியம் என்றாலும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் முனைவர் பட்டம் அல்லது அடிப்படை பட்டம் கூட இல்லாமல் சிறப்பாக செயல்பட்டுள்ளனர் என்று சனுசி கூறினார். சுங்கை பக்காப்பில் பாஸ் கட்சிக்காக அபிடின் தனது வெற்றிகரமான படிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் நார் ஜம்ரி லத்தீப்பின் முன்னாள் உதவியாளராகவும் இருந்தவர் அவர் என்றும் கெடா மந்திரி பசாருமான சனுசி கூறினார். முன்னாள் விரிவுரையாளர் மற்றும் 2014 மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற பக்காத்தான் ஹரப்பானின் ஜுகாரி அரீஃபினுடன் ஒப்பிடும் போது தேர்தல் சுவரொட்டிகளில் தனது கல்வி தகுதிகளை காட்டாததற்காக அபிடின் விமர்சனத்தை பெற்றுள்ளார். பூடான் மன்னர் ஜிக்மே கேஷியார் நாம்கியால் வாங்சுக் மலேசிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமை சந்திக்க அரச முறைப்படி வருகை தந்துள்ளார். மரியாதை நிமித்தமான இச்சந்திப்பின் புகைப்படங்கள் ஜொகூர் ரீஜன் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிமின் முகநூல் பக்கத்தில் இன்று பகிரப்பட்டது. சுல்தான் இப்ராஹிம் மற்றும் துங்கு இஸ்மாயில் இங்குள்ள புக்கிட் செரேன அரண்மனையில் சந்திப்பு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Tunku Panglima Johor Tunku Abdul Rahman Al Haj Ibni Sultan இப்ராஹிமும் கலந்து கொண்டார். ஆபத்தான ஆயுதங்கள் மற்றும் போலீஸ் உபகரணங்களை வைத்திருந்ததற்காக 3 பேர் கைது செய்யப்பட்டதன் மூலம் ஈப்போவில் நடந்த பல கொள்ளை சம்பவங்கள் மற்றும் போலீஸ் ஆள் மாறாட்ட வழக்குகளை தீர்த்து விட்டதாக போலீசார் நம்புகிறார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை காலை 6:10 மணி அளவில் சுங்கை சேனாம் பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அமாட் தெரிவித்துள்ளார். அப்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வாகனம் இருப்பதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக அவர் கூறினார். ஆரம்ப கட்ட சிறுநீர் பரிசோதனையில் 27 முதல் 37 வயதுக்குட்பட்ட மூவருக்கும் மெத்தாம்பெத்தமைன் மற்றும் ஆம்பெத்தமைன் இருப்பது கண்டறியப்பட்டது என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். மூவருக்கும் முன்னர் கிரிமினல் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
சுத்திகரிக்கப்பட்ட நீரில் நிறமாற்றம் அதிகரித்த சம்பவத்தை தொடர்ந்து புக்கிட் நன்னாஸ் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணிகளை ஆயர்ஸ்லாங்கூர் நிறுவனம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. இருப்பினும் கோலாலம்பூரில் உள்ள சில பகுதிகளில் ஏற்படக்கூடிய திட்டமிடப்படாத நீர் விநியோக தடையின் தாக்கத்தை குறைக்க அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. பயணீட்டாளர்களுக்கு டேங்கர் மூலம் மாற்று நீர் விநியோகம் வழங்கப்படும் என்று அது உறுதி அளித்துள்ளது. இந்த திடீர் நீர் நிறமாற்ற சம்பவத்திற்கான காரணத்தை கண்டுபிடிப்பதில் முனைப்பு காட்டி வருவதாக அயர்ஸ்லாங்கூர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமான் தாசே பெருமாயில் உள்ள ஒரு வீட்டில் ரோஹிங்கியா இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ததாக 20 வயது மியன்மார் நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 14 வயது சிறுமியின் வீட்டிற்கு மே 25ஆம் தேதி அதிகாலை 3 மணி அளவில் தனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தெரிவிக்கும் சாக்கில் சென்றுள்ளதாக அம்பாங்ஜெயா மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் முகமது அசாம் இஸ்மாயில் தெரிவித்தார். விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர் நேற்று தடுத்து வைக்கப்பட்டதாக முகமது அசாம் கூறினார். இந்த வழக்கு பாலியல் பலாத்காரத்திற்கான தண்டனை சட்டத்தின் பிரிவு 376 கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது அதிகபட்சமாக 20 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சவுக்கடியும் கிடைக்கும். சரவா பிந்துலு கேம்ப் கெதுரோங்கில் நிலை கொண்டுள்ள 7வது பட்டாலியன் பார்டர் ரெஜிமெண்ட் உறுப்பினர் ஒருவர் சரவா சர்வே மற்றும் மேப்பிங் துறையுடன் நடத்தப்பட்ட ஓப்ஸ் உக்கூரின் போது பணியில் இருந்த வேளையில் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன ராணுவ வீரர் முகமது சைஃபி ஹெல்மி அப்துல் ஹலீம் 31வது எல்லைப்படை தலைமையகத்தின் மேற்பார்வையின் கீழ் ஜூன் 11ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை மலேசியா புரூனே எல்லையில் உலு துடோங் முதல் பெபுலோ வரையிலான சர்வே பகுதியில் பாதுகாப்பு பணியில் இருந்தார். மலேசிய இராணுவத்தின் அறிக்கையின்படி ஜூன் 18ஆம் தேதி நண்பகல் நேரத்தில் சம்பந்தப்பட்ட வீரர் இல்லாதது கவனிக்கப்பட்டது. குழுவின் பின்னிலையிலிருந்து அவர் காணாமல் போனதை குழுவின் தலைவர் கண்டுபிடித்தார். காணாமல் போன சிப்பாயை தேடுவதற்கான முயற்சிகள் தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெகிரி செம்பிலான் பகாவ் பகுதியில் உள்ள சீன தொடக்கப் பள்ளியில் HFMD நோயால் 12 மாணவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளியை நெகிரி செம்பிலான் மாநில கல்வி இலாக்காவின் இயக்குநர் டத்தோ டாக்டர் ரோஸ்லான் ஹுசைன் மூடும்படி உத்தரவிட்டுள்ளார். 419 மாணவர்கள் பயிலும் அப்பள்ளியில் 12 மாணவர்களுக்கு வாய், கை, கால்களில் புண்கள் ஏற்படும் அரிய வகை நோயால் சிறார்கள் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் இதுவரையில் பள்ளிகளில் இந்நோயின் தாக்கம் இருந்ததாக அறியப்படாத நிலையில் சம்பந்தப்பட்ட பள்ளியை அடுத்த அறிவிப்பு வரும் வரையில் மூடப்பட உத்தரவிடப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.